பயந்து அமர்ந்துள்ளன. வலப்பக்கத்தில் ஒரு சிறிய பழுப்பு முயல் சிவப்பு துண்டுடன் சிந்தனையுடன் அமர்ந்திருக்கிறது. அதே முயல் தனியாக காட்டுப்பாதையில் நடக்கிறது. கவலையுடனும் ஏதோ யோசனை செய்து கொண்டும் நடக்கிறது. பின்னணியில் ஒரு மரத்தடியில் சிங்கம் கோபத்துடன் காத்திருக்கிறது. சிங்கம் பரிதாபமாக கத்துகிறது. முயல் வணக்கம் சொல்லி அமைதியாக ஒரு கையை உயர்த்தி ஏதோ விளக்குகிறது. மரங்களும் காற்றில் அசையும் இலைகளும் பின்னணி. முயல் காட்டுக்குள் சிங்கத்தை வழிநடத்துகிறது. ஒரு கையை முன்வைத்து காட்டுகிறது. சிங்கம் அதை பின்தொடர்கிறது. ஆனால் இன்னும் சந்தேகத்துடன் சிங்கம் ஒரு பழைய கல்லால் செய்யப்பட்ட கிணற்றுக்குள் பார்க்கிறது. அதன் பிரதிபலிப்பு தெளிவாக நீரில் தெரிகிறது. முயல் சற்று பின்னால் அமைதியாக இருக்கிறது. சிங்கம் கிணற்றுக்குள் கோபத்தில் குதிக்கிறது. முயல் ஒரு பாதுகாப்பான தூரத்தில் நின்று சிரிப்பது போல் இருக்கிறது. கிணற்றிலிருந்து தண்ணீர் பிழம்பாக பறக்கிறது. முயல் காடின் வழியாக சிரித்துக்கொண்டு அமைதியாக நடக்கிறது. பின்னணியில் கிணறு அமைதியாக உள்ளது. வானில் பறவைகள் பறக்கின்றன. காட்டில் சாந்தம் நிலவுகிறது.